Hi everyone, இன்றைக்கி டெட் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு தான் வீடியோ பார்க்க போகிறோம். எந்த சம் பார்க்க போகிறோன்னா, rectangle has width A and length B. If the width is decreased by 20% and the length is increased by 10%. Width வந்து டிக்ரீஸ் ஆகுது, லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் what is the area of the new rectangle in percentage compared to ஏபின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆக்சுவலாக ஏரியா ஆஃப் the rectangle வந்து AB, length into breadth. So அது அப்படியே இருக்கட்டும். நியூ ஏரியாவுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வித்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 20% டிக்ரீஸ் ஆகுது. ஸோ 20% டிக்ரீஸ் ஆச்சுன்னா 80 A by 100 இல்லையா? அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது, லென்த் வந்து 10% இன்க்ரீஸ் ஆகுது. So 110 by B, 100 into B. So இது கால்குலேஷன் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 22 by 25 AB கிடைக்கும். அவ்வளோதான். இது முடிச்சிட்டோம்னாவே மேக்ஸ் அந்த சம் முடிஞ்ச மாதிரி. ரெக்வயர்ட் பர்சன்டேஜ் வேணும்னா இதை ரெண்டையும் டிவைட் பண்ணிவிட்டு, எப்போவுமே நியூ ஏரியா தான் நியூமரேட்டர் போடுவோம், ஓல்டு ஏரியா வந்து டினாமினேட்டர் போட்டு இன்டூ 100%. இது கேன்சல் பண்ணால் 88% கிடச்சிரும். இதுதான் ரிசல்ட். நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா, the area of the circle of radius 5 is numerically what percentage of its circumference கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு பர்சன்டேஜ் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து area of a circle formula pi r square, circumference of circle வந்து 2 pi r into 100%. அவ்வளோதான். இதில் வந்து அந்த ரேடியஸை சப்ஸ்டியூட் பண்ணோம், அவ்வளோதான். சப்ஸ்டியூட் பண்ணால் நீங்கள் பை பை உங்களுக்கு கேன்சல் ஆயிரும், ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் நம்ம கால்குலேஷன் பண்ணோம்னா 500 by 2 வரும். ஸோ 250%. இது சிம்பிள் சம் தான், ஆனால் பார்த்து வச்சுக்கணும். Thank you.